Friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு முக்கிய ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பல திருப்பங்களாக கார்த்திகை தீபம் போயிட்டு இருக்கு. கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பும், கல்யாணம் நடக்கவே கூடாது எப்படியாவது தடுத்து நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த திருப்பத்தில் எது நடக்கும் அப்படின்ட்டு யூகிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மல்லிகாவுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து உண்மையை சொன்னால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன்ட்டையும் மயில்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக ஃபோன் பண்ணியும் சொல்லிட்டாரு. இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா சிவனாண்டியும் சந்திராவும் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி சாமுண்டீஸ்வரியை எப்படியாவது அவமானப்பட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மகேஷும் மாயாவும் கண்டிப்பாக கல்யாணத்தை நடத்தி நம்ம சொத்தை ஆட்டே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில இன்னும் பரபரப்பை கூட்டுறதுக்காக பரமேஸ்வரி வேற உள்ளே வந்து ஏன் பேரன் தான் தாலி கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இதில் எது நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு சுத்தமாக